இப்போ சில வார்த்தைகளுக்கு வந்து சிங்குலர் என்ன ப்ளூரல் என்ன அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது சில பேர்த்துக்கு. ஸோ அதனால் வந்து இதில் கொஞ்சம் கிளியர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. இப்போ இந்த பிக்சரை பாருங்க. ஒரு பக்கம் வந்து ஒரே ஒரு எலி இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து நிறைய எலி இருக்குது, நிறைய எலிகள் இருக்குது. ஸோ ஒரு எலி வந்தால் எப்படி சொல்லணும், நிறைய எலிகள் இருந்துச்சுன்னா எப்படி சொல்லணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கிறனால இப்போ அதை பார்க்கலாம். ஒரே ஒரு எலியை வந்து என்ன சொல்லியிருக்கோம் இங்கிலீஷில்? Mouse, M O U S E, mouse. மவுஸ்னா சுண்டலின்னு அர்த்தம். சுண்டலினா அந்த குட்டி எலி இருக்குங்களா, அதான் மவுஸ். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கம்ப்யூட்டர்லாம் வந்து மவுஸ் அப்படிங்கிறது வந்து அந்த குட்டி எலி மாதிரி இருக்கிறனால அதுக்கு பேர் வந்து மவுஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ மவுஸ் அப்படின்னா சுண்டலி அப்படின்னு அர்த்தம். இதே வந்து சுண்டலிங்க, நிறைய சுண்டலிங்க இருக்கு, அதை வந்து எப்படி சொல்றதுன்னா மவுசஸ் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உடனே ஒரு எஸ் ஆட் பண்ணி ப்ளூரலாக நான் மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சில வார்த்தைகள் வந்து அப்படி மாறாது. ஸோ சுண்டலிகள் அப்படின்னு நீங்கள் சொல்ல விரும்புனீங்க அப்படின்னா அது வந்து மைஸ் அப்படின்னு சொல்லணும். M I C E, mice. So mouse அப்படின்னா சுண்டலி, ஒரு எலி. மைஸ் அப்படின்னா சுண்டலிகள், நிறைய எலிகள் சேர்ந்தது வந்து மைஸ் அப்படின்னு சொல்லணும். இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி பாதம், பாதம் அப்படிங்கிறது வந்து இந்த பாருங்க, லெஃப்ட் சைடு படத்தை பாருங்க, ஒரே ஒரு பாதம் இருக்கு. அதை வந்து எப்படி சொல்லணும்னா ஃபுட், எஃப்ஓஓடி, ஃபுட் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஃபுட் அப்படிங்கிறது தான் exact pronunciation. Foot, F O O T, foot அப்படின்னா பாதம், ஒரே ஒரு பாதத்தை வந்து ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். இதே கால், ரெண்டு காலை காட்டிட்டு நம்ம பாதங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா ரைட் சைடு கொடுத்துருக்கேன் பாருங்க, அதான் ரெண்டு கால் வந்து அந்த பாதம் அடி பாதத்தை வந்து காட்டியிருக்கேன். அதை வந்து ஃபீட் அப்படின்னு சொல்லணும். ஸோ சிங்குலராக சொல்லும்போது ஃபுட், எஃப்ஓஓடி. இதே ப்ளூரலாக நம்ம சொல்லும்போது ஃபீட், எஃப்இஇடி. அதாவது பாதம்னு சொல்றதுக்கு ஃபூட்டு, பாதங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு ஃபீட். இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி வந்து எருது, ஒரே ஒரு எருதை வந்து நம்ம வந்து சொல்றோம், அதை எருது அப்படின்னு சொல்லணும்னா ஆக்ஸ், ஓஎக்ஸ், ஆக்ஸ் அப்படின்னு சொல்லணும். இதே நிறைய எருதுகள் இருக்குது, ஒரு எருது இல்லாம நிறைய எருதுகள் இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ளூரல் எப்படி சொல்றது அப்படின்னா ஆக்சஸ் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஆக்சன், ஓஎக்ஸ்இஎன், ஆக்சன். ஆக்சன்னா எருதுகள் அப்படின்னு அர்த்தம். ஸோ எருது அப்படின்னு சொல்லும்போது ஓஎக்ஸ் ஆக்ஸ் அப்படின்னு சொல்லணும். எருதுகள் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றதுக்கு வந்து ஆக்சன், ஓஎக்ஸ்இஎன், ஆக்சன் அப்படின்னு சொல்லணும். அடுத்து இன்னும் நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய ஒரு வேர்டு வந்து இது, இந்த டூத் டீத் ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. இப்போ பாருங்க, லெஃப்ட் சைடு வந்து டூத் அப்படின்னு கொடுத்துருக்கேன். டூத் அப்படின்னா பல்லு, ஒரே ஒரு பல்லை வந்து நம்ம குறிக்கிறதுக்கு பேர் தான் வந்து டூத் அப்படின்னு சொல்லணும். அதனாலதான் அந்த லெஃப்ட் சைடு வந்து அந்த ஒரு பல்லை மட்டும் இப்படி கையில எடுத்து காட்டுற மாதிரி வந்து காட்டியிருக்கு. அந்த பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். டூத் அப்படின்னா பல்லு. நான் பல் அப்படின்னு சொல்லும்போது வந்து டூத் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ டூத் பேஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பற்பசை அப்படின்னு அர்த்தம். அந்த பல்ல வந்து பற்பசை அப்படின்னு சொல்றது டூத் பேஸ்ட் அப்படின்னு தமிழ்ல வந்து நம்ம சொல்றது. இப்போ அதே மாதிரி வந்து நிறைய பற்களை வந்து சொல்லணும் அப்படின்னா டீத் அப்படின்னு சொல்லணும் சொல்லணும். டூத்தஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் வேர்டு கிடையாது. டீத் அப்படின்னா பற்கள், நிறைய பற்கள் அப்படிங்கிறது வந்து டீத் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒரு பல்லை வந்து மென்ஷன் பண்றதுக்கு tooth, T O O T H அப்படின்னு சொல்லணும். நிறைய பற்கள் அப்படின்னு சொல்றதுக்கு teeth, T E E T H, teeth. So tooth, teeth, இது ரெண்டுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து மேன், மென், இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அவசியம் தெரியணும். மேன், எம்ஏஎன், மேன் அப்படின்னா மனுஷன், ஒரு மனுஷனை சொல்றது தான் மேன் அப்படின்னு. மனிதன் அப்படின்னு ஒரே ஒரு வேர்டை வந்து மேன் அப்படின்னு சொல்லலாம், எம்ஏஎன். மனிதர்கள், நிறைய மனுஷங்க அப்படின்னு சொல்லும்போது மேன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது, எம்ஏஎன்எஸ் மேன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர் அந்த தப்பை பண்றாங்க. ஸோ அதை கிளியர் பண்ணணும், அதை வந்து சரியா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேர்டு வந்து நான் எடுத்தேன். மேன் அப்படின்னா மனிதன், மனுஷன் அப்படின்னு அர்த்தம். மென், எம்இஎன், மென், எம்இஎன் அப்படின்னா மனிதர்கள், நிறைய பேரை குறிக்குது மனிதர்கள் அப்படின்னு. ஸோ மனிதன் அப்படின்னு சொல்றதுக்கு மேன், எம்ஏஎன். மனிதர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு மென், எம்இஎன். இந்த வித்தியாசத்தையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வாத்து அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி சொல்றது? வாத்து, நம்ம வாத்து பார்ப்போம்ல, வாத்து, அது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா goose, G O O S E, goose அப்படின்னா வாத்து. ஒரு வாத்தை வந்து குறிக்குது கூத் அப்படின்னா. நிறைய வாத்துக்களை வந்து நீங்க சொல்லணும் அப்படின்னா கூசஸ் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு வேற ஒரு வேர்டு இருக்கு, geese, G E E S E, geese அப்படின்னா வாத்துக்கள், நிறைய வாத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு வாத்தை சொல்லும்போது கூஸ், ஜிஓ ஓஎஸ்இ. நிறைய வாத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது geese, G E E S E, geese. So இந்த மாதிரி இந்த சிங்குலர் ப்ளூரல்ல குழப்பம் வரக்கூடிய இந்த மாதிரி வேர்ட்ஸை வந்து நான் சூஸ் பண்ணி நிறைய தரேன். இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்துக்கும் குழப்பமே வராது. இது மாதிரி நிறைய வார்த்தைகள் கற்றுக்குங்க, சின்ன சின்னதாக கற்றுக்குங்க. இங்கிலீஷ் வந்து ஃபர்ஸ்ட் காம்ப்ளிகேட்டே பண்ண வேண்டாம். பெருசு பெருசாக எனக்கு தெரியணும், நிறைய வார்த்தைகள் தெரியணும், பயங்கர ஃப்ளூயண்ட்டாக இருக்கணும் அப்படின்லாம் வேண்டவே வேண்டாம். தெரிஞ்சதை அழகாக நிதானமாக சிம்பிளாக பேச கற்றுக்கலாம். ஃபர்ஸ்ட் சின்ன விஷயங்கள் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பெருசாக போகலாம். இந்த மாதிரி வந்து நிறைய இங்கிலீஷ் நிறைய இங்கிலீஷ் வந்து நம்ம பார்க்கலாம்.